நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவானாலும் அதை சாதிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்பமான ஒரு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவன் அருளால அனைவருமே நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். தாராளமா உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன விதமான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் இருக்கு, என்னென்ன செஞ்சா இன்னும் அதிர்ஷ்டங்களை நாம் மேம்படுத்திக் கொள்ள முடியும், எந்தெந்த விஷயங்களை நீங்க தவிர்க்க வேண்டியது அவசியம், எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஆனாலும் அதற்கு முன்னாடி நீங்க முக்கியமா செய்ய வேண்டியது, நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி வரது மூலமா டபுள் பெனிஃபிட்டுங்க. ஒன்று என்னன்னா, நமது வீடியோ வந்து இப்போ இருந்தே நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா தினசரி வர நீங்கள் ஏற்பாடு செஞ்சுக்க முடியும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜையும் நீங்கள் கொடுக்க முடியும். அதற்கு நீங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடணும் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் wish you many more happy returns of the day நண்பர்களே. Happy birthday. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 29ஆம் நாள் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினமான ஆடி வெள்ளிக்கிழமைங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் புதன் பகவான் மறைவு பெற்று இன்றைய தினம் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சூழ்நிலையும் இருக்குங்க. 2ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் 11ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். சந்திர பகவான் 5ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக அமைப்புகள் காரணமாக மாணவர்களுக்கு தான் மிகச்சிறந்த யோகம் இருக்குங்க. உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குது. எனவே கல்வி சம்பந்தமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு படிப்புக்கு தேவையான உதவிகளை நீங்கள் பெறுவீங்க. சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திட்டு இன்னும் சிறப்பான நல்ல நிலைமைகளை நீங்கள் பெற முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை புதிய உச்சத்தை தொடக்கூடிய வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புன் சிரிப்பு நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக, இன்ப கனவுகள் முடியக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. மிக மிக இன்பமான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்துக்குவீங்க. அந்த விதமான புத்திசாலித்தனமான சக்தியை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு திருப்திகரக்கூடியதாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் ஒற்றுமை அதிகரிக்கும். கண்டிப்பாக உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக அனைத்து காரியங்களும் முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சூழ்நிலைகள் இருக்கு. நீங்கள் நினைச்சதை சாதிக்க முடியும். எனவே கண்டிப்பாக அதனை முயற்சி செய்யாமல் இருந்து விடாதீர்கள்.
இன்றைய தினம் அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு அதன் மூலமாக கூடுதல் பொறுப்பு கிடைப்பதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது செல்வாக்கு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. உங்க அந்தஸ்து உயரும். இன்றைய தினம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தாமதப்படுத்தாமல் முயற்சி செய்யுங்கள். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அல்லது எந்த விதமான சுபகாரியம் சம்பந்தமான முயற்சிகளையும் இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ள நல்ல நாளாக அமையுங்க. இன்னைக்கு உங்களால கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய வகையில் உங்களுக்கு எந்த வகையிலாவது பாடுபட்டு நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுங்க. இந்த தினம் உங்களது குழந்தைகள் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எந்த விதமான முயற்சிகள் எடுத்தாலும் அதுவும் சக்சஸ் ஆகும். எனவே உங்களுக்கும் கல்வி முன்னேற்றங்கள் உண்டு. உங்களது குழந்தைகள் சம்பந்தமான கல்வி முயற்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் நல்ல ஒரு உடல் வடிவை நீங்கள் பெறறதுக்கு ஃபிட்னஸ் அல்லது எடை குறைப்பு முயற்சிகள் கண்டிப்பாக உதவும். நேர் வழியாக இன்றைய தினம் முயற்சி பண்ணுங்கள். உடனடியாக குறையணும், உடம்பு வந்து உடனடியாக வந்து எடை குறையணும் அப்படின்ட்டு நீங்கள் தவறான சில மருந்துகளையோ இல்லை வேற விஷயங்களையோ நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உடற்பயிற்சி தினமும் செய்யுங்க. வாக்கிங் போங்க அல்லது ஜாக்கிங் போங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்றது அவசியம். நிதி பற்றாக்குறையை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பட்ஜெட் போட்டு செலவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் நீங்கள் நல்ல நன்மைகளை பெற முடியும். நீங்கள் சில விஷயங்கள் அக்கறை இல்லாமல் நடந்துக்கிறதுனால உங்களது பெற்றோர் உங்கள் மீது சில கவலைகள் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் அதை அறிவுறுத்தி அவர்களிடம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நீங்கள் அவங்களுடைய நம்பிக்கையை பெறது ரொம்ப முக்கியங்க. பெற்றோர்களிடம் நம்பிக்கையை பெற்று அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இந்த தினம் நிறைய புத்திசாலித்தனமான ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. தொழிலில் நல்ல வேலைகளை முடிக்க அது உதவிகரமாக இருக்கும். புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும். அது உங்கள் பெற்றோர்கிட்ட சொல்லி அவங்களையும் நீங்கள் ஹாப்பியாக இன்னைக்கு மாற்றிக்க முடியும். இன்றைய தினம் சில பேர்த்துக்கிட்ட பழகும்போது அது சரியில்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு மனசுல தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்கள விட்டு நீங்க விலகிறது நல்லதுங்க. இல்லைன்னா உங்க நேரம் வீணாகும். சில தவறான எண்ணங்கள் கூட உங்களுக்கு ஒட்டிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. எனவே கண்டிப்பாக அதை செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் அகலக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொமான்டிக்கான ஒரு நாளாக அமையுங்க. எப்பயுமே ரொமான்டிக்காக இருக்க முடியுமா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க அதை உணர்வுபூர்வமாக பெறக்கூடிய வகையில் நல்ல ஒரு இனிமையான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களை வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இன்பமான ஒரு நல்ல பொழுதாக இன்றைய தினம் அமையுங்க. மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான வாழ்க்கை இருக்கு. இன்றைய தினம் நல்ல ஒரு புன்சிரிப்பு, புதிய இன்ப கனவுகள் நிறைவேறக்கூடிய வகையில் உங்களுக்கு காதல் வாழ்க்கையும் அமையுங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியதில் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்பவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டை நீங்க பெற முடியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நமது புதிய வீடியோக்கள் அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடும். தினசரி நமது வீடியோ நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். இரண்டாவது என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அது அமையுங்க. எனவே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காம நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய பேர் நண்பர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ இல்லை கமெண்ட் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டி விடுங்க நண்பர்களே. அதனால எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு ஏற்பட போறதில்லை. உங்களுக்காக தான் நாங்கள் வீடியோ மேக் பண்ணுறோம். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண், அதிர்ஷ்ட எண் என்னன்னு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு 6ஆம் நம்பர், நம்பர் 6 வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் ரெட் கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறாங்க. ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் இன்னைக்கு அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. எந்த விதமான ஒரு டயர்டு உங்களுக்கு இருந்து வந்திருந்தாலும் அதெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக பழைய பாக்கிகள் இன்றைய தினம் நீங்கள் வசூல் செய்ய முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகி உங்களது நிதி நிலைமையை இன்னும் மேம்படுத்த ஒரு சிறப்பான வாய்ப்புகள் இப்போ தென்படுதுங்க. அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. சில பொருட்களை ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பொருட்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. விலை உயர்ந்த பொருட்களாக கூட அது இருக்கலாம். எனவே இன்றைய தினம் பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு அமையுங்க. ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு நண்பரை வந்து சந்திக்கணும், சில நபர்களை வந்து சந்திக்கணும் முயற்சி பண்ணி தோல்வியடைந்திருக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த நபர்களை இன்றைய தினம் சந்தித்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ இன்னைக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்குங்க. குடும்பத்தில் அமைதி ஒற்றுமை பெருகும். இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது வாழ்க்கை துணை மிகச்சிறந்த ஒற்றுமையுடன் உங்களுடன் காணப்படுவார். எனவே நல்ல ஒரு பாச பிணைப்பான நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையுங்க. புதிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்யுங்க. நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா உங்களது முயற்சிக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். எனவே மிஸ் செய்யாம அனைத்து விதமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மாறிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நம்ம வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆன உடனே நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம இந்த வீடியோ நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ மறக்காம நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.